காலையிலங்காட்டியும் முருகனோட தரிசனம் கிடைச்ச மாதிரி பாருங்கள், மயில் தோகை விரிச்சிட்ருக்கு. எங்கள் ஊர் ரொம்ப கிராமங்க. கிராமத்தில் ஏகப்பட்ட மயில் இருக்குது. பாருங்கள், மயில் தோகை விரிச்சிட்ருக்கா. இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப அதிசயம். எங்களை மாதிரி கிராமத்தில் இருக்கிறவங்க பார்க்க முடியும், டவுனில் இருக்கிறவங்களாம் பார்க்க முடியாது. பாருங்கள், எல்லாம் மயிலோட மயிலோட சத்தம் தான் இதெல்லாமே, கத்துறது எல்லாமே. இன்னும் இந்த பக்கம் திரும்பினா இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக திரும்பும். முருகா திரும்பு முருகா இந்தாண்ட. பாருங்கள், திரும்புது பாருங்கள், திரும்புது பாருங்கள். அவ்வளோதான்.